கார்த்திக் சிதம்பரம் சுயநலவாதி, அவரோட பேச்சுக்கள் கூட்டணிக்கு ஊறு விளைவிக்கிறதுன்ட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் EVKS Elangovan குற்றம் சாட்டியிருக்காரு.
ஆமாம்
அது குறித்து நீங்க என்ன கருதுறீங்க?
ஐயா, EVKS Elangovan அவர்கள் முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், ஒரு முதுபெரும் தலைவர், முதியவர் கூட. அவர் இவ்வாறு பேசியது எங்கள் அனைவரையும் புண்படுத்துவது போல இருக்கிறது. காங்கிரஸ்காரங்களே ஒரு வேலை செய்யல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை அவர் மையப்படுத்துறாரு. அந்த கையை மருத்துவப்படுத்துறது வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறதாக கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவர்கள் கேட்டதாக இவர் சொல்றாரு. இந்த உரிமை, ஒரு உரிமையை வந்து ஒரு கோரிக்கையா நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு வைக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப அவரு கேட்கிறாரு, இது மாதிரி வருங்காலத்துல வந்து நம்ம கூட்டணி ஆட்சி அமைச்சா நம்ம கட்சியை வலுப்படுத்தலாம், தொண்டர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து வலுப்படுத்துறதுக்கு ஒரு ஏதுவா இருக்கும், நீங்க தமிழக அரசுகிட்ட வந்து அதை நம்ம பரிசீலனை பண்ண நல்லா இருக்குமே அப்படின்னு அவரு சொல்றாரு. இதை வந்து அவர் தவறுன்றது வந்து ஒரு மூத்த அரசியல்வாதியா இருந்துட்டு அது வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு வெளிப்படையா வந்து ஒரு பொது மேடையில் அப்படி பேசுறது ஒரு காங்கிரஸ்காரங்க அவமதிப்புன்றது ஒரு தவறான ஒரு பேச்சா இருக்குது.
கார்த்திக் சிதம்பரத்துக்கு தமிழகத்துல வந்து ஆதரவே இல்லை. அவங்க அப்பாவுடைய இன்ஃபுளுயன்ஸை வச்சு அவர் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கே அதுல வந்து விருப்பம் இல்லை. குறிப்பா வந்து அந்த தேர்தலில் காங்கிரஸ்காரங்க யாருமே வேலையே செய்யல, திமுக காரங்க தான் ஃபீல்டு ஒர்க் அவரை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்கிறது EVKS Elangovan வச்சிருக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு. இதை எப்படி பாக்குறீங்க?
மரியாதைக்குரிய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் ஒரு நம்மளுடைய காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மூத்த தலைவர். அவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு ஒரு மூத்த தலைவர், தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்கு மூத்த தலைவர் இல்லைன்றது யாருமே மறுப்பு சொல்ல முடியாது. அவரு வந்து அவருடைய புதல்வருக்கு சீட்டு வாங்குவது எல்லாருடைய தந்தையும் வாங்குறாங்க, அவங்கவுங்க தந்தை அவங்கவுங்க புதல்வருக்கு வாங்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இயல்பான ஒரு இதுங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் அவங்க என்ன பண்ண வாழடி வாழி அவங்க அரசியல் வரதான் செய்வாங்க. அதனால அவர் பையனுக்கு அவர் முன்னின்று வாங்குறாரு. ஒண்ணு உண்மையாலும் திமுக தான் அவங்க தான் செஞ்சாங்க, அதெல்லாம் நாங்களாம் ஒத்துக்கிறோம். தெருவாரியா ஒவ்வொரு வாக்காளர்களையும் விடாம அவங்க வாக்கு போட வர வச்சு அவங்க பண்ணாங்க. அதனால இந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களை கிரவுண்ட் ஒர்க் பண்றதுக்கே இந்த வர தலைவர்கள்லாம் யாருமே வந்து இருந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள்லாம் இந்த மாதிரி ஒர்க் பண்ணவே விடலையே.
எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க அவங்க பார்த்துக்குவாங்க தானே இருந்தாங்க. அதனால வந்து அவங்களுக்கு காங்கிரஸ்காரங்களுக்கு அது கிரவுண்ட் ஒர்க் செய்ய முடியாமையே ஒரு வாய்ப்பு இல்லாமையே போயிடுச்சு. அதெல்லாம் அவங்களுடைய உரிமையை நாங்கள் கேட்குறோம். ஆனால் திராவிட கட்சி வேலை செய்யலைன்னு நான் சொல்லவே கிடையாது. நிச்சயம் கன்ஃபார்மாக அதை வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காரங்க வேலை செய்யல, காங்கிரஸ்காரங்களே இல்லை அப்படின்னு ஒரு காயப்படுத்துறது தான் எங்களுடைய மனதுக்கெல்லாம் பெரிய ஒரு வருத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது.
இப்ப நடக்கிற விவகாரம் மட்டுமில்ல, ஒரு 9 வருடங்களுக்கு முன்பாக இதே EVKS Elangovan தமிழக காங்கிரசினுடைய தலைவராக இருந்த போதும் இதே கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காரு. குறிப்பா வந்து கார்த்திக் சிதம்பரம் அவருடைய ஆதரவாளர்களை தனியா அழைத்து ஒரு கூட்டம் போட்டதாகவும், அந்த கூட்டம் நடத்தியது தொடர்பா விளக்கம் கொடுக்கணும், ஒரு வாரத்துக்குள்ள விளக்கம் கொடுக்கலன்னா கட்சியை விட்டு நீக்கிடுவாங்கிற மாதிரி அந்த அளவுக்கு கூட ஒரு முரண்பாடுங்கிறது வந்து வெளிப்படையா நடந்தது. அப்ப என்னதான் பிரச்சனை அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள? ஒரு கார்த்திக் சிதம்பரம் ஒரு தனி கோஷ்டியா தமிழகத்துல வந்து இயங்கிட்டு இருக்கிறாரா?
அப்படிலாம் கிடையாதுங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். தலைவர் சொல்றத வந்து தகப்பன் மாதிரி தானே தலைவர், அவங்க தான் வழி நடத்தி சொல்றவங்க. அது அவங்க ஒரு நாள் அந்த டைம்ல அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம், இவர் ஒரு கருத்து இருக்கலாம். அந்த கருத்து வந்து எங்க கட்சிக்குள்ள அது ஒரு முரண்பாடு கிடையாதுங்க. ஒரு வந்து ஒரு கட்சிக்கு வளர்ச்சிக்குரிய ஒரு பாதையில தான் எல்லாமே கொண்டு செல்லுவாங்க. அந்த நேரத்தில் அவர் ஏதாவது பேசியிருப்பாரு, அந்த நேரத்தில் இவர் தலைவராக இருந்தப்ப அந்த கருத்தை இவர் சொல்லியே ஆகணுன்றதுனால ஒரு நடவடிக்கை எடுக்கணும் போகணுன்றதை அதை அந்த நேரத்தில் அவர் மையப்படுத்தியிருப்பார். கட்சிக்கு எதுவும் இழிவு வந்துடக்கூடாதுன்னா கூட அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அன்னைக்கு அது காரணமாக இருந்திருக்கும். அவ்வளோதான்.
இல்ல, இப்ப EVKS Elangovan இப்ப சொன்னதுல கூட என்ன தவறு இருக்கு? அவர் மூத்த தலைவர், திமுகவினுடைய தயவுல தான் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கிறோம். அப்ப கருத்துக்களை சொல்லும் பொழுது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி நீங்க தவறுன்னு சொல்ல முடியும்?
இல்லை சார், தவறுன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. இருக்கிற தலைவர்கள் எல்லாமே காங்கிரஸ் தலைவர்கள், குறிப்பிட்ட தலைவர்கள் மட்டும் அவங்க வந்து அந்தந்த ஏரியாவில் வந்து அந்த காங்கிரஸை வளர்க்கணும், கொள்ளணும், நல்லா வளர்ச்சி அடைய வைக்கணும், மக்கள் தொண்டர்களுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றத ஒரு அடிப்படையாக வைத்து கூட்டணியில் ஒரு மந்திரி பதவி வாங்கினாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த வந்து அவங்க செய்யாமல் விட்டதுனால இது என்ன காரணம், எங்கே தடப்படுதுன்னா அவங்க வந்து கேட்டு வாங்குறதில்ல. ஒரு முக்கியமான தலைவர்கள் மட்டும் பெரிய பெரிய நிறுவனம், ஒரு நிறுவனம்லாம் வச்சு நடத்துகிறாங்க. அது என்னென்ன நிறுவனம்னு நம்ம அந்த பட்டியலெல்லாம் போட முடியாது. அதற்கு தமிழக அரசை மையப்படுத்தி கொண்டு அவங்கள்ட்ட ஏதாவது நம்ம போய் அனுமதியை வாங்கி பெற்றுக்கொண்டு அவங்க வரைக்கும் அதை ஓட்டுறாங்க இல்லையா. ஆனால் அந்த கட்சியையும் அந்த காங்கிரஸ் தொண்டர்களையும் அந்தந்த ஊரில் உள்ள மாவட்ட நிர்வாகிகளையும் கவனிப்பதில்லை. இப்போ வந்திருக்க மாநில தலைவர் மதிப்பிற்குரிய சிவபிரதி அவர்கள் கூட பாருங்க, இப்ப தரங்கம்பாடி போயிருக்காரு. அவ்வளோ பெரிய மரியாதை அரசு.
அவர் தணிக்கை குழு தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய மரியாதை இது வரைக்கும் இருந்ததே கிடையாதுங்க. தமிழக அரசுல காங்கிரஸ் கமிட்டியில இருந்ததில்லை. எவ்வளோ பெரிய மரியாதை பாருங்க. இவருக்கு வந்து அந்த பதவியை வந்து தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வழங்கியிருக்காங்க. அது மாதிரி ஒன்று ஒன்று கேட்டோம்னா இந்த கட்சி வளர்ச்சி அடைய நமக்கு அது ஒரு ஏதுவாக இருக்குங்க. இப்படியே நமக்கு வாங்கிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்தந்த பகுதியில் கட்சி வளர்க்க இயேசுவாக இருக்கும். அதுக்காக தான் இவங்க வந்து முன்னிறுத்தி அதை வந்து செய்கிறாங்க. அது வந்து இவங்களுக்கு தவறான கண்ணோட்டமாக இருக்குது.
இல்ல, அந்த மாதிரி உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை உங்க கட்சி தலைமையிடமே கார்த்திக் சிதம்பரம் வந்து முன் வச்சிருந்திருக்கலாம், அல்லது EVKS இளங்கோவனும் கட்சி வழியாகவே பேசியிருக்கலாம். ரெண்டு பேருமே ஊடகங்கள்ல சந்திச்சு ஊடகங்கள் வழியா அப்படி வாதிக்கிறதுங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கா?
அது நான் வந்து மைய கருத்தாக ஏற்றுக்கொள்கிறேன். இருந்தாலும் தன்னுடைய ஒரு நிலைப்பாடை தான் அவர் சொல்றாருங்க. நீங்க கொடுங்க கொல்லுங்க கட்டாயப்படுத்தல. அவரு வருங்கால தேர்தலில் எங்களுக்கு ஒரு மந்திரி பதவி கொடுங்க, கொடுத்தா கட்சி வளரும் அப்படிதான் கேட்க போறாரு அவரு. கேட்க போறோம் நாங்க கொடுங்கன்னு இப்ப இன்னைக்கு சொல்லல. டாக்டர் ஐயா மு. கருணாநிதி ஐயா அவர்கள் இருக்கிறப்ப இருந்து இந்த கூட்டணியை வந்து யாருமே அசைக்க முடியாது. அன்னை சோனியா கரத்தை வலுப்படுத்துற அளவுக்கு இந்த இதை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. அது வரைக்கும் வந்து டாக்டர் கலைஞர் இருக்கிற வரைக்கும் அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் இருக்க வரைக்கும், இவங்க ஸ்டாலின் ஐயா இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டணியை யாரும் முறிக்க முடியாது. இவங்க சொல்றாங்க இந்த பேச்சினால வந்து முறியும் போகணும், அதுக்கெல்லாம் சான்சஸே கிடையாதுங்க.
ஓகே, நன்றிங்க.
நன்றிங்க, வணக்கம்.